ஏ ஹாய் சந்தோஷ், ஃப்ரீயாக இருக்கியா? கொஞ்சம் பேசலாமா?
ஆ ஃப்ரீ தான், சொல்லு சௌமியா.
ஒன்றும் இல்லைப்பா, கம்மிங் சண்டே நம்ம காலேஜ் மேட் கீதா இருக்காள்ல, அவளுக்கு மேரேஜு. சரி அதான் நீயும் வரியான்னு ஒன்று கேட்கலாமேன்னு கால் பண்ணேன். உனக்கும் இன்விடேஷன் வந்ததுல்ல?
ஆ வாட்ஸ்அப்பில் இன்விடேஷன் அனுப்புனா, அப்புறம் கால் பண்ணியும் சொன்னான் இந்த மாதிரி மேரேஜ்டா வான்னு. ஆனால் எனக்கு தான் வர முடியுமான்னு தெரியல.
ஏன் ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கா என்ன?
கமிட்மெண்ட் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. இருந்தாலும் அன்னைக்கு நான் எங்கேயும் வெளியே போகிறதா இல்லை.
என்ன பேசுகிற சந்தோஷ் நீ?
சௌமியா, நான் அன்னைக்கு நந்தினியோட வெளியே போகணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் நந்தினிக்கு ஆஃப் கிடைக்காதுன்னு சொல்லிட்டா. சாட்டர்டே தான் கொடுத்துருக்காங்களாம். ஸோ அவளால் என் கூட எங்கேயும் வர முடியாது. அதனால நானும் எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு டிசைட் பண்ணேன்.
ஓ ஏன் சந்தோஷ் இப்படி இருக்கே நீ? ச்சே.
என்னம்மா பண்ணுறது, அன்னைக்கு ஃபுல்லாக நான் அவ கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அது நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் மட்டும் தனியாக எங்கன்னா வெளியே போனால் நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் என்னால் எங்கேயும் போக முடியாதுன்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நானும் நந்தினியும், ஒன் டே ஃபுல்லாக எங்கேயாவது ஜாலியாக போயிட்டு சுற்றிட்டு வரணும்னு. அதான் சண்டே அவளை பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு போகலாம், ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்துடலாம்னு நினச்சேன். இது வரைக்கும் எங்கேயுமே லாங் டிரைவ் போனது இல்லையா, அவளும் ரொம்ப ஆசையில் இருந்தா. ஆனால் அவளுக்கு ஆஃப் கிடைக்கலன்னதும் எங்கள் ரெண்டு பேருக்குமே மூட் ஆஃப் ஆயிடுச்சு. அதான் எங்கேயுமே போகக்கூடாது அன்னைக்குன்னு முடிவு பண்ணேன்.
ஓ இந்த காவிய காதலர்களோட தொல்லை தாங்க முடியலையே.
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ வேற. இப்போ நான் அவளை விட்டுட்டு தனியாக கணா போயிட்டு வந்துன்னு வையி, அவ்வளோதான். ஏன்டா என்னை விட்டுட்டு தனியாக போய் ஊர் பொறுக்கிட்டு வந்தியான்னு என்கிட்ட சண்டை போடுவா. எதுக்கு வம்பு? அதனால தான் வீட்லயே இருக்கேன்னு சொன்னேன்.
என்னமோ சந்தோஷ், இதெல்லாம் கொஞ்சம் டூ மச் தான். அவளால் வர முடியலங்கிறதுனால தான் நான் ஒன்றா போக முடியல ரெண்டு பேராலையும். அதுக்குன்னு நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு எதனா இருக்கா என்ன? அதுவும் இல்லாமல் இது காலேஜ் ஃப்ரெண்டோட மேரேஜ்டா, அது கூடவா வர முடியாதுனால?
கரெக்டு தான்,
அப்போ மேரேஜுக்கு வா சந்தோஷ்.
ட்ரை பண்ணுற சௌமியா.
அட என்ன பண்ணி, இல்லைன்னா நந்தினி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வேணா வா.
பர்மிஷனா? ஹே, நான் எதுக்கு அவகிட்டலாம் பர்மிஷன் கேட்கணும்?
நீ தான் பயப்படுறியப்பா அவ இல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன்னு, அதனால தான் பெர்மிஷன் கேட்டுட்டு வான்னு சொன்னேன்.
ஏ பயம்லாம் இல்லை லூசி, நான் அவகிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் தனியெல்லாம் எவ்வளோ இடத்துல சுற்றிருக்கேன். ஜான் கூடயும் சுற்றிருக்கேன், அந்த மனோ கூடயும் சுற்றிருக்கேன், எல்லாரு கூடயும் சுற்றிருக்கேன் தான். ஆனால் எனக்கு சண்டே எங்கேயும் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் அன்றைக்கி ஃபுல்லாக அவளோட இருக்கணும்னு பிளான் பண்ணேன், நிறைய பிளான் பண்ணேன், நிறைய யோசிச்சு வச்சுருந்தேன். அது எதுவும் நடக்காதா, அதனால எனக்கு வேற எங்கேயும் போகணுன்ற மைண்ட் செட்டே வரல, அவ்வளோதான்.
சரி என்னமோ போ சந்தோஷ், அப்போ நான் சண்டே நான் மட்டும் தனியாக போய்க்கிறேன்.
ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களும் மேரேஜுக்கு போவாங்க தானே, அவங்களோட சேர்ந்து போக வேண்டியது தானே?
ஏ பெருசாக நான் யார்கிட்டயும் பேசுறது இல்லை சந்தோஷ், எல்லாரும் நம்பரும் காண்டாக்டில் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளோதான். யாரும் எனக்கு கால் பண்ணி பேசுகிறதோ மெசேஜ் பண்ணுறதோ கிடையாது. மேரேஜுக்கு கீதா இன்வைட் பண்ணதுமே நான் உனக்கு தான் கால் பண்ணேன். சரி நீ வருவே என் கூடன்னு நினச்சேன், அதான் நீ வர முடியாதுன்ட்டுல, நான் தனியாகவே போய்க்கிறேன் போ.
அப்படியா? சரி, சண்டே தானே மேரேஜு, அண்ணா நகரில் தான் மேரேஜ்னு சொன்னா. ஓகே சௌமியா, நான் வேணா யோசிச்சு சொல்லட்டுமா? நான் ஒரு தேர்ஸ்டே இல்லைன்னா ஃப்ரைடே யோசிச்சு சொல்கிறேன். அதுக்குள்ளே என் மைண்ட் செட் மாறி இருந்ததுன்னா நான் மேரேஜ்க்கு வரேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாம்.
Super Santhosh, thank you so much டா.
ஏ நான் யோசிச்சு தான் சொல்றேன்னு.
அது போதும்டா எனக்கு, நீ வந்துடுவே எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியும்.
சௌமியா ஓவரா பண்ணாத.
அதெல்லாம் தெரியாதுப்பா. ஞாயிற்றுக்கிழமை நீ தான் என்ன கூட்டிகிட்டு போகணும். நான் ரெடியாகி உன் வீட்டுக்கு வந்துடுவேன். நம்ம உன் வீட்டில் இருந்தே போகலாம்.
ஏ அதுக்குள்ள பிளான் எல்லாம் போடாத சௌமியா.
ஏன் நான் ரெட் சாரி தான்டா கட்ட போகிறேன், நீ ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுக்கோ.
ஏ நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசுற?
சந்தோஷ் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் ஃபோனை வச்சிடுறேன். நம்ம சண்டே மீட் பண்ணுவோம். பாய்.
அடி பாவி, ஏய் போனை கட் பண்ணிட்டா பைத்தியக்காரி.
ஃபைனலி ரொம்ப மாதம் கழிச்சு சந்தோஷ் கூட நான் வெளியே போக போகிறேன். இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா. நல்ல வேளை இந்த கமல் நந்தினிக்கு சண்டே ஆஃப் கொடுக்காமலேயே போனான். கொடுத்துருந்தா என் பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கும்? அவன் அவன் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கு.
என்ன அமைதியாவே இருக்கா நந்தினி? எதனா பேசுமா?
என்ன பேசுறதுங்க?
இல்ல வந்ததுல இருந்து சைலண்டாவே உட்காந்துருக்கியே, அதான் எதனா பேச.
சண்டே எங்கேயோ வெளியே போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, எங்க போறீங்க?
இதுக்கு இவ பேசாமலே இருந்திருக்கலாம். அது ஒண்ணும் இல்லம்மா, ஞாயிற்றுக்கிழமை சண்டே வருது இல்ல.
என்னது?
ஐ மீன் நான் ஞாயிற்றுக்கிழமை என் கீதாவை கல்யாணம் பண்ண போறேன். ஐயோ கீதாக்கு ஞாயிற்றுக்கிழமை என் காலேஜோட கல்யாணம்.
ஏங்க என்னத்தங்க வளரிக்கிட்டு இருக்கீங்க? குடிச்சிருக்கீங்களா என்ன?
ஏ எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லடி பைத்தியக்காரி. நான் ஏதோ தெரியாம நான் அது ஏ ஞாயிற்றுக்கிழமை என் ஃப்ரெண்டு கீதாக்கு கல்யாணம்டி. அதான் சௌமியா கால் பண்ணி என்னை வரியான்னு கூப்பிட்டா.
வரியான கூப்பிட்டாளா?
ஏய் கல்யாணத்துக்கு வரியான்னு கூப்பிட்டாடி, என்னடி நீ?
பதறாதீங்க சந்தோஷ், சும்மா விளான்னு.
சபா நீ இருக்கிய, ஏன் நந்தினி இப்படி எல்லாம் பேசுற?
என்ன தப்பா பேசிட்டாங்க இப்போ? சரி, கீதா கல்யாணத்துக்கு போயே ஆகணுமா நீங்க?
நான் இன்னும் டிசைட் பண்ணலடி. சௌமியா கூப்பிட்டா தேர்ஸ்டேக்குள்ள டிசைட் பண்ணி சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்.
மேரேஜ் எத்தனை மணிக்கு?
மேரேஜ் காலையில 7 மணிக்குடி. அண்ணா நகர்ல தான் ஒரு மண்டபத்தில் வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல தான் ஈவினிங் ரிசப்ஷனும் நடக்குது. நந்தினி இப்படி பண்ணலாமா?
என்ன பண்ணலாம், நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா அந்த மண்டபத்தில்?
எனக்கு ஓகே தான்.
உடனே வந்துடுவீங்களே. உங்க தங்கச்சி பிசாசை முதல்ல துரத்தி அடிங்க, அப்புறம் பண்ணிக்கலாம். சரி சொல்லுங்க, உங்க பிளானை சொல்லுங்க.
பிளான் என்னன்னா நான் மேரேஜை ஸ்கிப் பண்ணிடுறேன். காலையில மேரேஜுக்கு நான் போகல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஈவினிங் ரிசப்ஷன் போனா என்ன?
அடடே, நல்ல ஐடியாவே இருக்கே, போலாமே.
உண்மையா வாடி, உனக்கு ஓகேவா?
இதில் என்ன இருக்கு, 5 மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிடும். ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பொறுமையாக குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நம்ம ஒரு 6:30க்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிடலாம், ரிசப்ஷனுக்கு போயிடலாம்.
சூப்பர் டி செல்லம். அப்போ சண்டே நீ நான் சௌமியா 3 பேருமே போயிடலாம். ஏன்னா அவளுக்கு அவ கூட போகிறதுக்கு யாருமே இல்லையா, அதனால நம்ம கார்லேயே கூட்டிட்டு போயிடலான்னு.
சரி ஓகே,
சௌமியா வர்றதுனால உனக்கு ப்ராப்ளம் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பார்த்துக்கலாம். சௌமியா தான் இப்போ எனக்கும் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன? உங்களை நான் அது கூட தனியாக அனுப்புகிறேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அனுப்ப மாட்டேன்.
ஏன்டி இவ்வளோ பொசசிவா இருக்கா?
ஏன் உங்களுக்கு இல்லையா? நான் கமல் கிட்ட பேசினா எரியுது தானே உங்களுக்கு? டாப் டு பாட்டம் பத்திக்கிட்டு எரியுதுல்ல.
உண்மைதான், அடுப்புல உட்காந்த மாதிரி எரியும். But still is a good guy you know. அவன் நல்ல பையன்டி, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆஹா,
சைக்கோடி நீ. ஆனா
எல்லாம் உங்களால தாங்க. உங்களை லவ் பண்ணி தொலைச்சதுக்கு அப்புறம் தான் சைகோவானு.
பாரு இந்த பொண்ண.
என்ன பாரு, ஐயோ நீ சின்ன வயசுல இருந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கல, உனக்கு டிஃப்ரென்ஸே தெரியலையா? நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி வரையும் எப்படி இருந்தேன், லவ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி ஆனன்னு தெரியாதான்னா உங்களுக்கு? முன்னாடியெல்லாம் நான் எவ்வளோ சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தேன், எல்லாரையும் கலாய்ச்சிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு நல்லா தின்னுக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக இருந்தேன். ஆனால் உங்களுக்கு லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எப்படி மாறினேன்?
எப்படி மாறினேன்னு கேட்குறேன்.
சொல்லு, எப்படி மாறின?
பொண்ணா மாறிட்டையா உன்னை லவ் பண்ணதுக்கு அப்புறம். புடவை கட்டுனேன், பூ வச்சேன், கொலுசு போட்டேன், கையில் கண்ணாடி வளையல் போட்டேன், காதில் கம்மலை போட்டேன், நெத்திக்கு பொட்டு வச்சேன். இது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக தானே பண்ணேன். லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இப்படியா இருந்தேன்? நான் பாட்டு நான் இஷ்டத்துக்கு சுற்றுவேன். நான் லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து தான் மாறி போனான். ஏன் உங்களுக்கு தெரியாதா? என் உலகமே சந்தோஷ் உலகமாக மாறிடுச்சு.
ஆமால, நீ என்ன லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சுடிதாரெல்லாம் கூட அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்ச. ஆமா நந்தினி, நீ நிறைய மாறிட்டடி பாரேன்.
என்ன பாரு, உங்களுக்காக தானே இவ்வளோ மாறி இருக்கிறேன். நீங்கள் என்ன உள்ளங்கையில் வச்சு பார்த்துக்கணும், புரியுதா?
உள்ளங்கை எதுக்குடி, உன்னை நான் இதயத்திலே வச்சு பாத்துக்கிறேன்டி. வந்துடுறீ என்கிட்ட.
எங்கே வரணும்?
இதயத்துல.
சரி, இதோ வர இருங்க.
ஏன் எங்கடி வர?
உங்க இதயத்துக்கு டார்லிங்.
ஏ நந்தினி ப்ளீஸ் நந்தினி பின்னாடி போடி, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, ரொம்ப நர்வஸா இருக்கு நந்தினி, ப்ளீஸ் நந்தினி பின்னாடி போ.
ரொம்ப பயப்படாதீங்க. இனிமேல் பேசுறதுக்கு முன்னாடி பார்த்து பேசுங்க, கேர்ஃபுல்லாக பேசுங்க.
சரிம்மா கண்டிப்பா அப்படியே இரு நீ.
வேற வழி, உங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டங்க. ஒரு பேரளவுக்கு கூட ரொமான்ஸ் பண்ண மாட்டீங்க நீங்க. சை,
ஏ அவ்வளோ சீக்கிரத்துல முடிவு எடுத்துறாதிரி, கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு உன்னை வெரைட்டி வெரைட்டி ரொமான்ஸ் பண்றேன்.
யாரு நீங்க?
நான் தான், ஏன்னா நான் தானே உனக்கு புருஷனா போறேன்.
அப்போ புருஷன் ஆயிட்டா ரொமான்ஸ் பண்ணுவீங்க.
Definitely definitely.
பார்க்குறேன், அதையும் பார்க்குறேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த சந்தோஷ் என் கூட ரொமான்ஸ் பண்றாரா இல்லை உட்கார வச்சு வேடிக்கை பார்க்குறாரான்னு பார்க்குறேன்.
ஜாலி ஜாலி, சண்டே சந்தோஷோட போக போறேன். நான் ஒன்னா பைக்ல போக போறேன். ஜாலி. பாக்குறவங்க எல்லாம் எங்களை லவ்வர்ஸ்னு நினைக்கணும், நினைப்பாங்க, நினைக்க வைப்பேன். ஏ பைத்தியக்காரியே, யாரடி பைத்தியக்காரிங்கிற? ஒன்னா தாண்டி சொன்ன பைத்தியம். எதுக்குடி இப்ப சும்மா பைத்தியம் பைத்தியங்கிற? என்ன பண்ணிட்டேன் நானு? லூசு நாய் மாதிரி இவ்வளவு சத்தமா பாட்டை வச்சுக்கிட்டு அடிக்கிட்டு இருக்கியே, அப்படி என்ன ஆச்சு? அதுவாடி, கம்மிங் சண்டே நானும் சந்தோஷம் கல்யாணம் பண்ணிக்க போறோம்டி. என்னடி சொன்ன, கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? கொஞ்சம் சந்தோஷத்துல வாய் ரோல் அடிச்சுடி. கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, கல்யாணத்துக்கு போக போறோம். எங்க காலேஜ் மட்டும் கீதாவோட கல்யாணத்துக்கு. அதென்ன பார்த்தேன், கனவுல கூட நடக்காத விஷயத்த சொல்றியேன்னு நினைச்சு ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். அட போடி வெண்ண, எல்லாத்தையும் ஒரு நாள் நடத்தி காட்டுவேன் நானு. சரி, அதுக்கு எதுக்கடி நீ சைக்கோ மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு போக போறீங்க அவ்வளவுதானே? என்ன அவ்வளவுதானே அவ்வளவு அசால்ட்டா சொல்ற? இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? பல மாசம் ஆச்சுன்னு அவன் கூட பைக்ல போய் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் உனக்கு நான் சொன்னா புரியாதுடி. எனக்கா? அடியே, எனக்கும் ஆள் இருக்கான் தெரியும்ல, பைக்ல போறப்ப எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். செல்லம் செல்லம், இது அப்படி இல்லை செல்லம். நீ உன் ஆளோட பைக்ல போறதுக்கும் நான் சந்தோஷோட பைக்ல போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குடி. ஆ ஒத்துக்கிறேன், வித்தியாசம் இருக்குதான். ஏன்னா என் ஆள் என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், உன் சந்தோஷம் உன்னை லவ் பண்ணலையே. லவ் பண்ணல தானே, உண்மை தானே? அடியா உன்னதாண்டியே. ஏ சௌமியா, செத்தாடா இவன். சரி சரி அழாத, ஏந்திரி ஏந்திரி, அழாத. ஓவரா ஆட்டம் போட்டா இப்படித்தான் அழணும். ஏந்திரி. நான் அழலடி, தண்ணி வருது கண்ணில் இருந்து, அவ்வளவுதான். எல்லாம் ஒண்ணுதான், சமாளிச்சது போதும், ஏந்திரு. இந்த சௌமியால அழ மாட்டாடி, அடுத்தவங்களை அழ வைக்கிறதுக்குன்னே பிறந்த வெடி நானு. பாரு, இன்னும் கொஞ்சம் நல்ல சந்தோஷ் கூட நல்லா க்ளோஸா பழகி அவடியே அவன் வாயால I love you சௌமியான்னு சொல்ல வைக்கிறேன்.
எதுக்கும் கீழ்ப்பாக்கத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வச்சிருவோம், ஒரு லூசு சீக்கிரமா வந்து சேரும்னு. என்ன வேணாலும் சொல்லிக்கடி, எனக்கு கவலை இல்லை. சந்தோஷை கரெக்ட் பண்ணாம இந்த சௌமியா அடங்க மாட்டா. Soumya loves Santhosh, Santhosh loves Soumya. விட்ட சீலிங்லேயே ஏறி தலைக்கீழ தொங்குவா போல இருக்கே. அடியே வேணும்னா ஒரு தொடப்பம் தரண்டி, அப்படியே அங்க இருக்கிற டஸ்டெல்லாம் தொடச்சி எடுத்துடுறி. ஏ லவ் மூட்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன், தொடப்பத்தை கொடுக்குறேன், தூசியை தட்டு நீக்கிட்டே படி அப்படி கேங்கண்ணா. இது எங்க போய் முடிய போதோ. என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு அங்கே எல்லாம் ஓகே தானே?
ஆ எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, மழை நேத்தெல்லாம் அடிச்சு விட்டுருச்சு.
ம் சரிங்க அத்தை. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேம்மா, தோசை சாப்பிட்டேன்.
என்னத்த வெறும் தோசையாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க போல வீட்டில்?
என் அண்ணனுக்கு தோசை மட்டும்தாம்மா சுட தெரியும், அதனால தான் அதையே செஞ்சு கொடுத்துட்ருக்காரு.
அப்படிங்களா அத்தை? வீட்டில் ஆள் போட்டிருந்தீங்களே சமைக்கிறதுக்கெல்லாம், அவங்க வந்து செய்கிறது இல்லையா?
சமைக்கிறதுக்கு மட்டுமா, வீட்டு வேலை செய்கிறதுக்கு, தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்குன்னு அது எதுக்குன்னு தனித்தனியாக ஆள் இருந்தாங்க தான். ஆனால் இப்போ யாரும் வேலைக்கு வரதில்லைம்மா.
ஏன் அத்தை, என்னாச்சு?
சம்பளம் கொடுத்தா தானம்மா வேலைக்கு வருவாங்க. இந்த வீட்லேயே இருந்து தங்கி சாப்பிட்டோமேங்கிற விசுவாசத்துக்கா திருப்பி வருவாங்க சொல்லு? காசு இருந்தால் தான் வருவாங்க. காசு தாம்மா பேசும் இந்த காலத்தில், அதனால தான் அவங்களும் வேலைக்கு வரதில்லை.
ம் புரியுது அத்தை. நீங்கள் தனியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்ல?
ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கம்மா காயத்ரி. அதை ஏன் கேட்குற? இவ்வளோ பெரிய வீட்டில் ஏதோ பிச்சைக்காரி மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் நிலைமையை சொல்லி யார்கிட்டயும் என்னால் உதவி கூட கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். உனக்கெல்லாம் உதவி தேவைப்படுமா, உனக்கெல்லாம் பணம் தேவை இருக்காங்கிற மாதிரி என்னை இலக்காரமாக பார்த்துருவாங்களோங்கிற பயத்திலேயே நான் யார்கிட்டயும் எந்த உதவியும் கேட்கறதில்ல. நான் பாட்டுன்னு இருக்கிறேன் இந்த வீட்டில்.
சரிங்க அத்தை, வருத்தப்படாதீங்க. எல்லாம் கொஞ்ச நாள் தான், அப்புறம் சரியாயிடும். மாமா திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அத்தை.
அதுக்கு அந்த மனுஷன் வரணுமேம்மா. அவர் எங்கே இருக்காருன்னு கூட தெரியல எனக்கு. ராகுல கேட்டால் பிஸ்னஸ் ட்ரிப்பில் இருக்கிறாருன்னு சொல்கிறான். எங்கே இருக்கிறாரு அந்த மனுஷனே தெரியலம்மா. ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன நம்பிக்கையில் நான் உட்காந்துருக்கிறது சொல்லு?
ஏ உணர்ச்சோசப்பட்டு என் அப்பாவை போட்டு கொடுத்துறாதடியே.
சொல்ல மாட்டேன்டா, மும்பை தானே போயிருக்காருன்னு சொன்னேன்.
ஆமாண்டி என் பட்டு செல்லம்.
சி கையெடு. அத்தை
சொல்லுமா, என்னாச்சு? எதுவும் பேசாம அமைதியாக இருந்துட்டே திடீர்னு.
அது ஒன்றும் இல்லை அத்தை, இங்கே ஒரு பூச்சி வந்தது, அதான் துரத்தி விட்டேன்.
ஏண்டி இந்த புருஷனைய பார்த்து பூச்சிங்கிற?
சரிம்மா சரிம்மா, பார்த்து ஜாக்கிரதையா இரு.
ஆ சரிங்க அத்தை, நீங்களும் பார்த்து இருங்க அத்தை. நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. மாமா சீக்கிரத்தில் வந்துடுவார். இப்போ மும்பையில் இருக்காரு பிஸ்னஸ் வேலையா. அவர் முடிச்சுட்டு வந்ததும் நானும் அவர்கிட்ட வேணா பேசி பார்க்குறேன் அத்தை.
ஆ சரிம்மா காயத்ரி, அதெல்லாம் நடக்குதோ இல்லையோ, நீ சொல்கிறத கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா. எல்லாம் நல்லபடியாக ஆயிடுங்கிற நம்பிக்கை வந்திருக்கு எனக்கு. சரிம்மா, நீ சொல்கிறதே நான் நம்புகிறேன்.
ம் சரிங்க அத்தை.
சரிம்மா, உன் மாமா இந்த வீட்டுக்கு வரணும்னுலாம் நீ ஆசைப்படுற, ஆனால் உனக்கு ஏம்மா அந்த ஆசை இல்லாமல் போச்சு? நீ இந்த வீட்டில் வந்து வாழணும்னு உனக்கு தோணவே இல்லையா?
என்ன மூஞ்சி மாறிடுச்சு? நடி என்ன சொன்னாங்க?
மாமா அங்கே வரணும்னு ஆசைப்படுறியே, உனக்கு வரணும்னு ஆசை இல்லையான்னு கேட்குறாங்கடா. அங்கே வந்து வாழ வேண்டியதானேன்னு கேட்குறாங்க.
ஐயோ அது ஆபத்தாச்சே. என்ன பண்றதுப்பா? சும்மா கொஞ்ச நாள்ல வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வை. எதையாவது சொல்லி சமாளிடி.
எப்படிடா ராகுல் சமாளிக்கிறது?
எதனா சொல்லி சமாளிடி.
ஆ அத்தை அத்தை.
பயப்படாம பேசிடி.
சொல்லுமா, என்னாச்சு? மறுபடியும் காணாம போயிட்ட? எதனா பூச்சி வந்துச்சா என்ன மறுபடியும்?
ஆ பூச்சி தான் அத்தை வந்துச்சு.
சரிம்மா, வேற இடம் மாறி உட்காந்து பேசி இல்லைண்ணா.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையேம்மா நீ?
அதான் சொல்லிட்டேனே அத்தை, வேற இடத்துல மாறி உட்காந்துக்கிறேன், பூச்சி வராத இடத்துல உட்காந்துக்கிறேன்.
ஏம்மா நான் அதை கேட்கலம்மா, உனக்கு இந்த வீட்டில் வந்து வாழணும்னு தோணலையான்னு கேட்குறேன். இங்கே வந்து வாழணும்னு உனக்கு ஆசை இல்லையா?
ஆ அதுவா அத்தை, எனக்கு விருப்பம்தான், வரணும்னு ஆசை இருக்குதான். கண்டிப்பாக ஒரு நாள் வரேன் அத்தை.
சரிம்மா, இங்கேயே வந்து ஒரேடியாக இருந்துருன்னெல்லாம் நான் பேராசைப்பட்டு உன்னை கூப்பிடலை. அட்லீஸ்ட்டு ஏதோ மாசத்துல ஒரு தடவையாவது நீ என் புள்ளையோட இந்த வீட்டில் வந்து வாழ்ந்தேன்னு வையேன், என் வீட்டுக்கு ஒரு பெரிய புண்ணியம் கிடைச்ச மாதிரி இருக்கும்மா. அதனால தான் கூப்பிடுறேன்.
ம் சரிங்க அத்தை, கண்டிப்பாக வரோம்.
ரொம்ப சந்தோஷம்மா. எனக்கு புரியுது, உன் பேச்சில் இருக்க தயக்கம்லாம் எனக்கு புரியாமல் கிடையாது. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் ரொம்ப காயப்படுத்தியிருக்கிறேன். உங்களை மட்டும் இல்லை, நான் என்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் தான் காயப்படுத்தியிருக்கிறேன். அதனால தான் நீ இந்த வீட்டுக்கு வரத்துக்கு கூட யோசிக்கிறேன்னு எனக்கு புரியுது. ஆனால் சத்தியமாக உன்னை நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேம்மா. நீ இங்கே வந்து இருந்தியேன்னா நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுவேன். உன்னை நான் என் பொண்ணு மாதிரி பார்த்துப்பேம்மா.
சரிங்க அத்தை, கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் வரேன் அத்தை, ராகுலை கூட்டிக்கிட்டு.
சரிம்மா, இப்போ நீங்கள் பார்வதி வீட்டில் தானே இருக்கிறீங்க?
ஆ ஆ ஆமாம் அத்தை.
சரிம்மா, ஊர்லேருந்து ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் இங்கே வாண்ணே.
ஆ கண்டிப்பாக அத்தை, கண்டிப்பாக வரேன்.
ஷில்பா கிட்டேயும் இங்கே வரதை பற்றி சொல்லிட்டே வாண்ணே. ஏன்னா அப்புறம் அவள் தப்பாக எடுத்துக்க போறா. இத்தனை நாள் அவள் தான் உங்களை பார்த்துக்கிறா. என் புள்ளைய சின்ன குழந்தையிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கா. சொல்லாமலாம் வந்துடாதீங்க, சொல்லிட்டே வாங்க என்ன.
ஆ கண்டிப்பாக அத்தை, ஷில்பா அத்தைக்கிட்டேயே முரளி மாமா கிட்டே சொல்லாமல் நான் எங்கேயும் போனதே இல்லை.
ஆ ரொம்ப நல்லதுமா. அதுக்கு தான் நானும் சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் தானே என் பிள்ளைக்கு அப்பா அம்மாவாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நீ அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வர்றது தான் முறை.
ஆ சரிங்க அத்தை.
சரிம்மா, அப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன். நீ எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணுன்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்ககிட்ட பேசுகிறப்பெல்லாம்.
ம் சரிங்க அத்தை, கண்டிப்பாக.
சரிம்மா, வச்சிடுறேன்.
ஓகே அத்தை. சுப்பா டேய், உங்கள் அம்மா நல்லபடியாக பேசினா கூட ஒரு வில்லி வைபே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கடா எனக்கு.
வில்லி வைப்பு கொடுக்குறாங்களோ? வில்லி தாண்டி அவங்க
டேய் என்னடா கொஞ்சம் மாறிட்டாங்கன்னு சொன்ன நீ?
மாறிட்டாங்க தான், யாரு இல்லைன்னா. ஆனாலும் அவங்க உனக்கு மாமியார்ல, வில்லியா தான் இருப்பாங்க.
போடா நீ வேற, எல்லாத்துலேயும் விளையாட்டு தான் உனக்கு. இப்போ அவங்க வேற அங்கே கூப்பிடுறாங்களேடா, எப்படிடா நம்ம அங்கே போகிறது?
கார்ல போலாம் நீச்சலாம்.
ராகுலே நல்லா வாட்டமாக உட்காந்துருக்கிற, கண்ணத்திலே சப்புன்னு வச்சிரும் சொல்லிட்டேன்.
ஐயோ, புருஷனை ஏற்கனவே பூச்சின்னா இப்போ கண்ணத்துல அடிப்பாங்கிறாளே, என்னடி நினச்சுனுங்கிற உன் மனசுல? எப்படி போகணும்னு கேட்ட, கார்ல போகலான்னு. இதுல என்னடி தப்பு இருக்குதா?
விளையாடாத ராகுலே, முதல்ல மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், அதுதான் முக்கியம். அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஷில்பாத்தைக்கே முரளி மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசணும். அவங்க ரெண்டு பேரும் போங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பத்து மாமாவை நினச்சாதான் பயமா இருக்கு. ஏற்கனவே அவருக்கு தெரியாம நீ காசை வேற அனுப்பியிருக்க, அந்த விஷயத்தையும் இன்னும் அவர்கிட்ட சொல்லலை. இப்போ அங்கே போறோன்னு வேற நான் வாயை விட்டுட்டேன். இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு எப்படிடா பர்மிஷன் கேட்கறது?
கேட்டுக்கலாம் விட, என் டேடி தானே, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
அப்படியாடா என் செல்ல குட்டிடா நீனு, சூப்பர்டா.
இப்போ மட்டும் வந்துருவாச்சா அல்ல குட்டி நொல்ல குட்டின்னு மூஞ்சப்பர் நல்லா அவளுக்கு.
பார்த்துக்க நல்லா.
அடிப்பாவி, ஏ இதெல்லாம் அநியாயம்.
என்னடா அநியாயம்?
இதைத்தானடி காலையில நானும் உனக்கு கொடுத்தேன், கண்ணத்திலே அடிச்சா இப்ப நீ மட்டும் கொடுத்துட்டு போறா.
எல்லாம் அப்படிதான்டா பொடியா, வாயை முடிக்கிட்டு வா மேல.
ஏ, என்ன நியாயமோ இதெல்லாம். புருஷங்கிற ஆசாசியா போய் ரொமான்ஸ் பண்ணலான்னு போனா சீ போடா பொறுக்கி நான் என்ன திட்டுறது. இவன் மட்டும் என்னை சுத்தி சுத்தி வந்து ரொமான்ஸ் பண்ணுவாளா, நான் சும்மா வேடிக்கை பார்க்கணுமா?
இப்படி ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு தான் இந்த மழையில ஆடணுமா? ஐயோ முடியலையே. அம்மா ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு தான் ஆடணும்னு இல்ல, கலட்டி கூட வச்சிடுறோம், ஓகேவா? பிச்சு போடுவான் படவா, ஸ்கூலுக்கு லீவ் போடுறதுக்கு பிளான போட்டுக்கிட்டு இருக்கேன். ராஸ்கையில் அப்படி நில்றா, கண்டுபிடிச்சிட்டாங்களே. சரி நிக்கிறோம், எங்களுக்கு என்ன? ஆனாலும் இந்த பசங்களுக்கெல்லாம் தில்லு ஜாஸ்தி தாண்டி. எனக்கெல்லாம் அப்படியே கை காலெல்லாம் நடுக்குது. ஆனா இதுக்கு நல்லா கையை நீட்டிக்கிட்டே மழையை ரசிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதுலயும் உன் பொண்ணு பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கா. ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டா? மழையில நிக்கணும்னு ஒத்த காலம் நின்னாலே அவதான்.
ஆமா ஆமா, மழையில தான் நிப்பேன், மழை துளிய பிடிப்பேன்.
பாட்டு வேற. ஒரு ஆகலு மாமா இங்க இருந்திருக்கணும், அப்ப தெரியும்டி உனக்கு.
ராகுல் மாமா இருந்திருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும். மழையிலேயே பைக்ல கூட கூட்டிட்டு போவான் ராகுல் மாமா.
என்ன மரியாதை பாரு, பைக்ல கூட்டிட்டு போவானா. இதுவே பரவாயில்லக்கா, வாடா போடா பண்ணி எரும மாட்டுலாம் கூட திட்டுறாவ. அவனும் சும்மா இருக்கிறது இல்லடி, இவளை ஏதாவது நோண்டி விட்டுருவான். அதுவும் சரிதான். சரிக்கா பசங்களை போதும் கீழே கூட்டிட்டு போயிடலாம் வாங்கக்கா. அதுக்கப்புறம் ஜலதோஷம் பிடிச்சிக்க போகுது இதுங்களுக்கு, அதை சாக்கா வச்சு லீவை வேற போட்டுருங்க. போதும்க்கா, பசங்களை கீழே கூட்டிட்டு போயிடலாமா? ஆ சரிடி பிரியா, நம்ம புள்ளைங்க செஞ்சாலும் செய்யுங்க. அஸ்வினி, கதிரி, ஐஷு, கவி எல்லாம் கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, போதும் விளையாண்டது.
அம்மாமா இன்னும் கொஞ்ச நேரமா ப்ளீஸ்மா. ஆமாம்மா 5 மினிட்ஸ்மா.
வாய்ப்பே இல்லை, இவ்வளவு நேரம் நின்னதே போதும், இறங்கு கீழே. அத்தா அத்தா ப்ளீஸ் அத்தை. இவ ஊத்தி கீழே முயல் கத்திக்கிட்டு இருப்பா. அடியே போதுண்டி விளையாண்டது, வா. எவ்வளவு அழகா நின்றுட்டு இருக்கு பாரு, வா போலாம் கீழே. கவி பாப்பா நான் சொன்ன கேட்கணும், வா கீழே வந்தீங்கன்னா அத்தை உனக்கு பஜ்ஜியும் சட்னியும் செஞ்சு தருவேன், வா.
பஜ்ஜி வேணாம் பஜ்ஜி வேணாம், போண்டா தான் வேணும்.
சரி சரி வாடி செல்லம், உனக்கு நான் உருளைக்கிழங்கு போண்டாவே செஞ்சு தரேன், வா.
ஜாலி இது வராட்டே.
சூப்பர் இடி தங்க. கதிரே, அஸ்வினி, ஐஷா 3 பேரும் நிறைய கட்டுங்க, வாங்க வாங்க. கவி பாப்பா கூட நீங்களும் வாங்க. எங்களுக்கு பஜ்ஜி போண்டாலாம் வேணாம் அத்தை, நாங்க இங்கே இருக்கோம். ஏன் திபரப்பா தெரியும் உனக்கே? டே கதிரே, இப்ப மட்டும் நீ கீழே இறங்கலன்னு வையே, தவளைக்கா ஓடிக்கிட்டு இருக்கு பாரு, எடுத்து டவுசருக்குள்ள விட்டுருவேன். ஒழுங்கு மாதிரி தான் நிறைய கட்டு. அஸ்வினே உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஐயோ ஆபத்தா இருக்குது இதெல்லாம். அஸ்வின் அண்ணா வா, நான் போயிடலாம் பேசாம. சரிடா வாடா. நல்ல பசங்க இவனுங்க, வாங்க. எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம மட்டும் ஒரு 5 மினிட்ஸ் நிப்போம். நம்ம தமன்னாக்கா பாட்டை பாடுவோம். அடடே மழைடா, அடே மழைடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா, தித்துவா புயல் மழைடா, மாறி மாறி மழை அடிக்க எங்க மம்மி என்ன அடிக்க, டாடியும் கூட சேர்ந்தடிக்க, என் லைஃப் இப்படி போகணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, மழையில போடுற டான்ஸ் இது, நாளைக்கு என்ன ஆகும் தெரியல.
ஐயோ என்ன வானிலையில ஒரு மாற்றம் தெரியுது. ஐயோ மின்னல் அடிக்குதே.
ஏண்டி நீ பஜ்ஜி எடுத்துக்கல? இல்லக்கா எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. ஏண்டி வேணாங்கிற? எப்பவுமே பஜ்ஜி எல்லாம் சண்டை போட்டு சாப்பிடுவேன் என்கிட்ட இருந்து, இப்ப என்ன? சும்மாதான்க்கா, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. என்னமோ தப்பா இருக்கே, இப்படி எல்லாம் சைலண்டா இருக்க ஆளு கிடையாது.
என்னவா இருக்கும்? ஒன்னும் இல்லக்கா, நீ வளர்ற பொண்ணு இல்ல, அதனாலதான் முதல்ல உன்னை சாப்பிட சொல்றேன், நீ சாப்பிடுக்கா. ஓ, அப்ப நீ வளராத பொண்ணா? அடியே, உனக்கு முன்னாடி பிறந்தவடி நானு. நான் 11th படிக்கிறேன், தெரியும்ல? தெரியும் சிஸ்டர், அதனால தான் சாப்பிட சொல்றேன். எவ்வளவு நேரம் தான் சட்னி எம்ம வந்துகிட்டு இருப்ப, தின்னு. தின்ற இருடி, வாசனையே வாசனை தான். கொத்தமல்லி வாசனைலாம் நல்லா வருதுடி சட்னியில. சரி சரி சாப்பிடுக்கா. என்னக்கா மூஞ்செல்லாம் மாறிடுச்சு? சட்னி ஃபுல்லா உப்பா இருக்குடி, எல்லாம் தெரிஞ்சதுன்னு நீ சாப்பிட வருதா? ஆமா, பின்ன உப்பு இருக்கிற சட்னியை யாருக்கா சாப்பிடுவா? எரும மாடே, சொல்ல வேண்டியதானே என்கிட்ட. அப்போ யாம் பெற்ற இன்பத்தை நீயும் பெறணும்லக்கா, அதனால தான் சொல்லாம இருந்தேன். சின்ன நாய, இதுல உனக்கு சுத்த தமிழ் வேற கேக்குதா? எரும மாடு, தப்பிச்சிட்டேனே பாபு. மவளை இருடி வரேன், அதுக்கெல்லாம் நான் ஓடிடுவேனே பாபு. மவளை நீ எங்க ஓடினாலும் சரிடி, இன்னைக்கு இந்த சட்னியை உன்னை சாப்பிட வைக்காம விட மாட்டேன். இருடி வரேன். அம்மா அம்மா காப்பாத்துங்கம்மா, உப்பு சட்னி எடுத்துட்டு வந்திருக்கிறாமா அக்கா, காப்பாத்துங்கம்மா என்ன. ஏ சத்யா, என்னம்மா இது? அம்மா சட்னில உப்பு ஜாஸ்தியா இருக்குன்னு அவ சொல்லவே இல்லம்மா, அது தெரியாம நான் பாட்டுன்னு சட்னி எடுத்து சாப்பிட்டுட்டேன். நீங்களாவது சொல்லிருக்கலாம்ல. என் அம்மா டேஸ்ட் பார்க்காம சட்னி அரைச்சிட்டேன்டி, அதுக்கப்புறமா தண்ணி ஊத்தி கலந்து சரி பண்ணிட்டேன், உப்பு சரியா இருக்கு. இப்ப உன்கிட்ட இருக்கிற அந்த சின்ன கிண்ணத்துல இருக்கிற சட்னில தான் உப்பு ஜாஸ்தியா இருக்கும். சரி பண்ண சட்னியை இவகிட்ட கொடுத்து அனுப்பிச்சேனே, மேல எடுத்துட்டு போக சொல்லி, அவ எடுத்துட்டு வந்து தரலையா உனக்கு? அந்த விஷப்பூச்சி கொடுக்கவே இல்லம்மா என்கிட்ட, உப்பு சட்னியை தான் நான் எடுத்து வாயில வச்சேன். கடவுளே, இந்த கனி இருக்காளே. ஏண்டி உன்கிட்ட ஒரு கிண்ணம் சட்னி கொடுத்து அனுப்பிச்சல, ஏண்டி உன் அக்கா கிட்ட கொடுக்கல நீ? மம்மி, நான் மட்டும் உப்பு சட்னியை ஒரு வாய் சாப்பிட்டல, அதே மாதிரி அக்காவும் சாப்பிடட்டுமேனு வெயிட் பண்ண மம்மி, வேற ஒண்ணும் இல்ல. சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள அவ என்ன விரட்ட வந்துட்டாளா, அதனாலதான் கொடுக்காம இங்க ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன். எப்படி பேசுற பாருமா விஷப்பூச்சியாட்டம் இந்த வயசுல, அப்படி நசுக்குங்கம்மா அவளை போட்டு. அடியே நீ என்னடி குழந்தைய போய் என்னத்தை ஏதாவது வேணுமா உங்களுக்கு? எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, உன் பிள்ளைங்கள ரெண்டுத்தையும் ஒழுங்கா இருக்க சொல்லு. இது என்ன வீடா இல்லை சத்திரமா இப்படி ஓடி பிடிச்சி விளாண்டு கிடக்குதுங்க? இது நடனா சாப்பிட்ற பொருளை கையில வச்சுன்னு ஓடின்னு கிடக்குது, அது நடனா எங்க ஒளிரோன்னு தெரியாம டிவி பின்னாடியெல்லாம் போய் ஒளிஞ்சுன்னு கிடக்குது. டிவியை தள்ளி விட்டுருச்சுன்னா யாரு பணம் கொடுத்து வாங்குறது? என் அப்பா வாங்கி தர போறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? சனி எனக்கு கொழுப்பை பத்தியா வாய் எவ்வளவு பேசுதுன்னு. அம்மா பாருங்கம்மா, கையை பிடிச்சு முறுக்குது இந்த பொம்பளை. அத்தை என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கையை விடுங்க அத்தை. இப்போ உன் பொண்ணு வாய் அட்டக்கிக்கிட்டு இருக்க சொல்லு, இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இதுக்கு திமிரு பேச்சு வர, திமிரு பேச்சு வேண்டி கிடக்குது இதுக்கு. அம்மா அம்மா கை வலிக்குதுமா. ஏய் கையை விடுறி கைவி. திமிரு பத்தியா, அடங்குறாள பத்தியா, அடங்குறாள பத்தியா இவ? சொல்லிக்கினே இருக்கிற கையை விட மாட்டேன். இந்த வாங்கிக்க. ஐயோ பசங்களா, என்ன நீங்க இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அத்தை பசங்க ஏதோ தெரியாம பண்ணிடுச்சு, மன்னிச்சிருங்க அத்தை. அந்த பஜ்ஜி ஒட்டிக்கிச்சுமா கேள்வி மூஞ்சிட. ஐயோ கேள்வி நான் வேணா எடுத்து விடுவா? சீ திருட்டு சனியனுங்களா, ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அடியே புஷ்பா, திருட்டு முண்டை. ஏய் எதுக்கு இப்ப எங்க அம்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? சீ அசிங்கமா பேசுன, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவேன் அப்புறம். போடி திருட்டு சிரிக்கி, போய் சொல்லு போ. உன் அப்பங்கிட்ட நானும் சொல்லுவேன். அதான் பள்ளிக்கூடத்துக்கு போக சொன்னா காதல் பண்ணி இருக்கிறிய காதலு, அந்த கதையை போய் சொல்லட்டா நானு? என்னடியே மொழி பெதுங்க நின்றுக்கிட்டு இருக்க? இவளுக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரியும்னா? எல்லாம் தெரியும்டி எனக்கு. இரு, உன் அப்பங்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ற இரு. அடியே திருட்டு முண்டை, நீ சொல்லி தானே உன் பொண்ணு என் மேல பஜ்ஜியை வீசுனா? நல்லா எல்லாத்தையும் பின்னாடி நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கல நீ. இருடி இரு, என்ன பண்ற பாரு. உங்க மூணு பேரையும் இப்பவே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள போறான் பாரு. போய் சொல்ற இரு எல்லாத்தையும்.